ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆன்லைன் ஜாப்ஸை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோங்க. இந்த ஜாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஈஸியாக ஏர்ன் பண்ணக்கூடியது தான். அதுதாங்க நம்மளுடைய ஆதார் பே ஐடி பிஸ்னஸ். இந்த ஐடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் வந்து நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று வந்து ரீடீலராக நீங்கள் ஒரு நெட் சென்டரை ஆரம்பித்து நீங்கள் வந்து கைரேகை வச்சு பொதுமக்களுக்கு ஆதார் மூலிமா பணம் எடுத்து தரலாம். இது ஒரு பிஸ்னஸ். அதை தாண்டி அது கூடவே நீங்கள் mobile recharge, D D recharge, current bill கட்டுறது, கேஸ் பில் பே பண்ணுறது, லோன் கட்டி தரது, bus ticket, train ticket, flight ticket, இதுமாரி பல ஆன்லைன் சர்வீஸ் பில் பேமெண்ட் எல்லாமே நீங்கள் பண்ணி தந்து நீங்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு ப்ராஃபிட், நல்ல ஒரு இன்கம் எடுக்கலாம். இந்த இன்கம் வந்து ரெண்டு மெத்தேடில் வரும். ஒரு மெத்தேடு வந்து ஒரு சில சர்வீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கம்பெனி தரப்புலேருந்து உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் கிடச்சிரும். இன்னும் ஒரு சில சர்வீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு போதிய அளவுக்கு ஒரு மாத வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு கிராமப்புறத்தில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட உங்களுக்கான வருமானமாக ஈட்ட முடியும். ஒரு மல்லிகை கடையில் கூட இந்த பிஸ்னஸ் எடுத்து நீங்கள் பண்ணலாம், டெய்லர் ஷாப்பில் பண்ணலாம், காய்கறி கடையில் பண்ணலாம், net சென்டர் மாரி வச்சு பண்ணுற மாதிரி பண்ணலாம். இல்லையா வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் வீடு தேடி போய் கூட பணம் எடுத்து தரலாம் முதியோர்களுக்காகட்டும், அல்லது உங்களுக்கு உங்கள் கிராமத்தில் ஒரு சில பகுதியில் இந்த மரத்துக்கு அடியில் நீங்கள் அமௌண்ட் எடுத்துடலாம் அந்த குறிப்பிட்ட நாட்கள். ஏன்னா இந்த மகளிர் உரிமை தொகை, முதியோர் பணம், நூறு நாள் வேலை திட்ட பணம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் டேட்டில் தான் வந்து போடுவாங்க. அந்த டேட் பார்த்து நீங்கள் போய் அந்த ஒரு இடத்துல பொது இடத்துல இருந்து நீங்கள் பணம் எடுத்து வந்து ஏர்ன் பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் ரொம்ப ஜென்யூனானது, சேஃப்டியானது. அதேமாரி இந்த ஐடியை வந்து நீங்கள் வாங்கக்கூடிய நபர்களுடைய நம்பிக்கை தான் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக மெயினாக இருக்கணும். ஏன்னா கம்பெனி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் தரப்போகிறதில்ல. கம்பெனி மத்திய கவர்மெண்ட்டுடைய அரசாங்க அனுமதி பெற்று அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு தான் கம்பெனி நடத்துகிறாங்க. ஆனால் இப்போ எங்களை போல் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்டை நம்ம எல்லாத்தையும் நம்ம குற்றம் சொல்ல வரல, வடக்கணுங்களை நான் குறிப்பாக நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எங்களால் வந்து நான் பட்டிருக்கிறேன். நமக்கு சைபர் கிரைம் கேஸ் வந்து ஒரு டைம் பதிவாச்சு, நாம் எங்களுக்கு ஒரு ஐடி பண்ண போய் அதனால் ஏகப்பட்ட பிரச்சனை ஆச்சு. அதனால் நல்லது கெட்டது எனக்கு ஏ டு இசட் தெரியும். இந்த வடக்கணுங்கள் மூலிமா நீங்கள் ஐடி பெறுறீங்கன்னா உண்மையிலே நீங்களே உங்கள் தலையில் மண்ணை வாரி போகிற மாதிரி தான். உங்களுடைய டாக்குமெண்ட்டை அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஸ்கேமுக்காக யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க, இல்லீகலாக சேல் பண்ணிடுவாங்க. அதன் மூலிமா உங்களுக்கான பொருளாதார இழப்பு ஏற்படலாம், அல்லது தேவையில்லாத பிரச்சனை. இப்போ என் மேலே சைபர் கிரைம் ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதுமாரி உங்களுக்கு மேலே சைபர் கிரைம் வந்து ஏற்படலாம். இதுமாரி டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதனால் பல சட்ட சிக்கல்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வரும். இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னா நான் என்னுடைய அட்ரஸ் தரேன். நீங்கள் நேரடியாக வந்து எல்லாம் ஏ டு இசட் இதில் உள்ள நல்லது கெட்டது, இதை எப்படி வெற்றிகரமாக நஷ்டம் இல்லாமல் இந்த தொழிலை கொண்டு போகலாம், இதோடைய முதலீடு என்ன, ஏ டு இசட் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன பிறகு ஒரு ஐடி நீங்கள் பண்ணலாம். இந்த ஐடி வந்து சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொவைட் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ரீடெய்லர் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதை தாண்டி இதை சார்ந்து இன்னும் பல online business வருங்காலத்தில் நம்ம உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோங்க. அதை ஒரு சிலது வந்து ஃப்ரீயாக பண்ணுவாங்க, ஒரு சிலர் பே பே வாங்கிட்டு பண்ணுவாங்க. ஏன்னா கம்பெனியோடைய ரூல் அந்தளவுக்கு மாறும். ஏன்னா கம்பெனிக்கு அமௌண்ட் கட்டி நாங்கள் வந்து ஐடி எடுத்துருப்போங்க. அதனால் உங்கள்கிட்ட வந்து அதை அந்த அமௌண்ட்டை க்ளைம் பண்ணி தான் ஆகணும். இதுமாரி இருக்குது. ஃப்ரீ ஐடி அப்படிங்கிறது இன்றைக்கி ஃப்ரீயாக கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு ஜியோ ஜியோ ஃபஸ்ட்டு நெட்டு ஃப்ரீயாக தந்தாங்களா?
போக போக என்னாச்சு, பே வாங்க ஆரம்பித்தான். இப்போ கொள்ளடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோல் தான் இந்த ஐடியும் இன்றைக்கி ஃப்ரீ ஐடின்னு நம்ம போய் மாட்டும் போது அதை வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு தர மாட்டாங்க. ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் அமௌண்ட் கட்டி தான் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்காங்க. அப்போ எப்படி போய் உங்களுக்கு ஃப்ரீ ஐடி போட்டால் எப்படி வந்து வருமானம் பெற முடியும்? சரி, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எங்களுக்கு அது மூலியமாக கிடைக்குன்னா அது சிறுதுளி பெருவெள்ளம், சிறு அமௌண்ட்டு தான் அது வரும். நீங்கள் எந்த அளவுக்கு டர்ன் ஓவர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் எங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டு. நீங்கள் ஒர்க் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா ஒரு யூஸ் இல்லை. நாங்கள் அமௌண்ட் கட்டி உங்களுக்கு ஐடி பண்ணுறதுனால எங்களுக்கு தான் லாஸ் ஆகும். அப்போ எப்படி ஃப்ரீ ஐடி தருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் சிந்திக்கணும். எங்கேயோ உட்காந்துக்கிட்டு அல்லாக்கா உங்கள் ஆசையை தூண்டி விட்டு ஆட்டையை போடுறானுங்க, பணத்தையும் டாக்குமெண்ட்டையும் பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுறாங்க. அவங்கெல்லாம் பிடிக்க முடியல. ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ ஆன்லைன் அந்த சைபர் கிரைம் கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. சின்ன அமௌண்ட்டுக்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து டக்குன்னு கொடுத்துட மாட்டாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கும். ஒன் பை ஒன்னாக தான் மூவ் பண்ணிட்டு வராங்க. பெரிய அளவுக்கு மாட்டுது, பெரிய ஸ்கேமு, இதனால் பெரிய அளவுக்கு ஒரு பொருளாதார ப்ரா ப்ராப்ளம் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வருது அப்படின்னா அதை வந்து கூட டக்குன்னு ஸ்டெப் எடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு சைபர் கிரைமில் வந்து மாட்டினது, நான் வந்து தெரியாமல் ஒரு ஐடி பண்ண போய் அவங்க வந்து தமிழ்நாட்டு ஐடி வச்சு நார்த் ஈஸ்ட் வந்து ஸ்கேம் பண்ணி ஐடி பண்ணிட்டான் வேற எங்களோட அட்ரஸில். அது எவ்வளோ பெரிய பிரச்சனை அந்த கஸ்டமர் மூலியமாக எனக்கு வந்துச்சு. என்னுடைய ஐடி வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, என்னுடைய அமௌண்ட்டை எடுக்க முடியல. கோர்ட்டு கேஸுங்கிற அளவுக்கு கூட ஃப்யூச்சரில் வந்து நம்ம போகணும் வரணும். ஏன்னா இப்போதைக்கு நான் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணேன், அவங்கள தேடிட்டு தான் இருக்கிறாங்க. இவ்வளோ அனுபவம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். இல்லைன்னா நீங்களாக போய் எதுலேயோ இல்லை மாட்டுவீங்க. இன்றைக்கி நம்ம சின்ன வருமானம்னு ஃபஸ்ட்டு ஆசையை காமிச்சிருவாங்க, நம்ம ஆரம்பிப்போங்க. அடுத்தது பெரிய அளவுக்கு போய் பிரச்சனையில் மாட்டுவோங்க. இது தெரியாத ஒரு நபர்கிட்ட நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் ஐடி பண்ணுறங்கிற பேரில் போய் மாட்டுறது. தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் வந்து நேரடியாக வந்து ஐடி பண்ணுறது இன்னும் உங்களுக்கு பெட்ரு, ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நம்பிக்கையோடு நம்ம பண்ணும்போது என்னுடைய அட்ரஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், என்னுடைய பிஸ்னஸ் மாடல்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதன் பிறகு உங்களுக்கு நம்பிக்கை வருது பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் ஐடி பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் கரெக்டாக இருக்கும். நம்பிக்கை இல்லாமல் ரெண்டாம் கட்ட மனசாக எது பண்ணாலும் தப்பாக நடக்கும். பயத்தோடு எந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது. ஒரு புரிதலோட கரெக்டான வழிமுறைகளை கண்டறிஞ்சு கற்றுக்கிட்டு அதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே வெற்றி நோக்கி போகலாம். சூப்பரான பிஸ்னஸ் தான் இது. வீட்டில் இருந்தபடியே பல பெண்கள் இது வந்து பண்ணலாம். நாங்களும் எங்கள் போல் சர்ம பாதிப்பாளர்களுக்கு வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்படுது. பெண்கள் குறிப்பாக அழகு சார்ந்து தான் வேலைகள் எடுக்கிறதுனால வீட்டில் முடங்கி இருக்கிறாங்க. அந்த போல் சகோதரிகளுக்காக நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் கொண்டு வந்தோங்க. இப்போ இதை வந்து பப்ளிக்கு நம்ம கொண்டு போகிறோங்க, ஓகேங்களா? எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டோம், எல்லாருமே ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ஐடி வந்து நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஜென்யூனாக உங்கள் பகுதியில் ஒரு ஐடி பண்ணிட்டேன்னா அந்த ச சர்க்கிளில் நான் நிச்சயம் உங்களுக்கு ரீட்டைலர் ஐடி பண்ணி தர மாட்டேன் வேறவங்களுக்கு. ஏன்னா உங்கள் பிஸ்னஸ் பாதிக்கும்ல. இதுதான் என்னுடைய நம்பிக்கை, ஓகேங்களா? இந்த நம்பிக்கை நீங்கள் நம்பும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் எப்போ வேணாலும் ஐடி பெற்றுக்கொள்ளலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி அதோடைய தகவலெல்லாம் ஏ டு இசட் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளோட ஐடி பண்ணணுன்னு தான் அவசியம் இல்லை. நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய வாட்ஸ்அப்புக்கு சேட் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், ஃபோனுடைய கதிர்வீச்சு தாக்கம் என்னோடய உடல்நிலையை ப பாதிக்கப்படும். ஏன்னா நம்ம ஒரு விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறையில் இந்த செயற்கை இயந்திரத்தில் வந்து கொஞ்சம் விடுபடணும். அதனால் வந்து அதை பாதிப்பு இல்லாமல் நம்ம நேரடியாக சந்திக்கும் போது உங்களுக்கு தகவல் சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கான வீடியோஸ் நாங்கள் ஆல்ரெடி மேக் பண்ணி வச்சுருக்கோம், அதை உங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுவேன். தாராளமாக அதை பார்த்துட்டு நம்மளுடைய நம்பிக்கை அடிப்படையில் நம்மளை வந்து நாடுங்க. உங்களுக்கு தேவையான ஃபுல் ஹெல்ப். உங்களை இந்த ஐடி பணத்தோடு கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பேக்ரவுண்ட் சப்போர்ட்டாக நிற்பங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.